என்னடா சொல்லி வச்ச மாதிரி 4 பேரும் ஒரே இடத்துல கூடியிருக்கீங்க?
கூனது 4 பேர் இல்ல,
5 பேர். அஞ்சா?
யாரா அந்த அஞ்சாவது ஆளு?
யாருக்கும் அஞ்சாவது ஆளு.
அங்க பாரா.
எஸ், நான் சொன்ன மாதிரியே பார்ட் 2 ஸ்க்ரீம் கேமுக்கு போட வந்துட்டேன். சவுண்டு கேட்குதா? இதுக்காகவே நான் பிளான் பண்ணி இந்த வீடியோ எடுக்க வந்திருக்கேன். As you guys know, இந்த கேமை நான் விளையாடும் போது ரொம்ப சவுண்டு வரும். அது கொஞ்சம் அக்கம் பக்கம் இருக்கவங்க யாராச்சும் அதை பார்த்து தப்பாக நினச்சிடக்கூடாதுன்றதுக்காக ஒரு பிளானோட வந்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்ருக்கு, பக்கத்து வீட்டில் போர் வேற போடுறாங்க. ஸோ இந்த நேரம் கத்துனா தான் சரியாக இருக்கும், யாருக்கும் வந்து தெரியாது பெருசாக. அதனால் இப்போ வீடியோ எடுக்க வந்திருக்கேன். ஓகே, கேம்குள்ளே போயிட்டோம். 6 லெவல்ஸ் முடிச்சிருப்போம் போன வாட்டி. இந்த வாட்டி எவ்வளோ முடிக்க முடியுதுன்னு பார்ப்போம். இப்போ இந்த கேம் வேறு கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிடுச்சு, புது புது வேரியேஷன் வேறு வந்திருக்கு. நிறைய பேர் காப்பி அடித்து கேம்லாம் போட்டுட்ருக்காங்க. என்னடா ஆள் ஆளுக்கு என் வாத்தியார் பல்லு குடிச்சு பார்க்குறீங்களா? என்னதான் இருந்தாலும் scream go hero is the real goat. You talking to real goat. Okay, level 7லேருந்து ஆரம்பிப்போமா? ஆக்சுவலாக இந்த வாட்டி விளையாடும் போது நான் கொஞ்சம் ஸ்ட்ராட்டஜியோடு வந்திருக்கேன், நிறைய பிளான்ஸோடு வந்திருக்கேன். அது போக போக நான் ரிவீல் பண்ணுறேன். முதல் வாயிலேருந்தே ஆரம்பிப்போம். ஐ மீன் லைக் பேசியே வந்து விளையாடுவோம். எப்படி இருக்குது லெவல் பார்ப்போம். Okay guys, pray for me. Okay, ஐயோ,
ஓ, ஜோடியா மிஸ் ஆகுறீங்களா நீங்க?
ஓகே, ஓ கே, ரொம்ப கிட்ட அந்த ஸ்பைக்கு கிட்ட இருந்தா ரொம்ப கத்துனாலும் மாட்டிக்கிறான், லைட்டாக கத்துனாலும் மாட்டிக்கிறான். அது ஒரு ட்ராப் மாதிரி இருக்கு. அதனால தான் அந்த ரியாக்ஷன் கொடுத்தேன். எப்படி போய் விழுந்தான்னு தெரியல. Hello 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 ஹல் ஹ ஹ ஹ ஹ ஹ 52% முடிச்சிட்டேனே.
Hello hello
ஏபிசிடி சொல்லுவோம், அது ஈஸியாக இருக்கும். A A A A A B E E C.
ஓகே, இது சரிப்பட்டு வரல, ஐட்டத்தை எடுத்துட வேண்டியதான். அதாவது ப்ரோஸ்கீஸ், போன வாட்டி நம்ம ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணோம். விசில் அடிச்சுட்டே விளையாண்ட இந்த கேமு அது நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. ஆனால் என்ன, எனக்கு தான் விசில் அடிக்க தெரில. ஸோ அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, விசிலை வாங்கிட்டு வந்தேன். இப்போ என்னடா பண்ணுவீங்க? இப்போ வாடா இலை. ஜஸ்ட் மிஸ் நண்பர்களே, 63% போயிடுச்சு. இது இப்படியே போயிருக்கலாமே. நல்லா இருக்கு, ஈஸியாக இருக்குது. விசில் மெத்தட் எப்படி ஒர்க் அவுட் ஆகுது பார்த்தீங்களா? வீரண்டி. இதுக்கு மேலேயும் ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருக்கேன். அது இது ஒர்க் அவுட் ஆகலைன்னா அதுக்கு போவோம். எப்படி ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? 7th level complete. Okay, 8th level போவோம். இல்லை, இது செட்டு, இது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு தெரிஞ்சு. நான் பேசினா தான் இது ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். A B C D E F. இது எப்பட்றா நான் போவேன்டே, என்னடா இது? Hello, excuse me, hello hello. எப்படா அட்லீஸ்ட் அந்த அந்த இது இல்லாமல் கொடுத்துருந்தா கூட ட்ரை பண்ணலாம். அந்த இது எது முக்கோணம் ஏ பி என்னடா ஏ ஏ பி சி.
தம்பி தம்பி நிஞ்சா. ஆ ஓகே ஓகேப்பா. ஆ ஏய் ஏன்டா குதிச்சுட்டு மறுபடியும் குடிக்கிறா? Hello hello ninja okay. ஏய் ஏய் என்னடா போய்கிட்டே இருக்கு? ஐயோ ஐயோ, ஜஸ்ட் மிஸ். எவ்வளோ தூரம் வந்துட்டு அங்கே வந்துட்டு என்னடா இது? 40% வரைக்கும் இப்படியே போகணுமா நான்?
அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
98% நண்பர்களே, 98%. என்னடா இது, எப்படிடா நான் போவேன்? 40% வரைக்கும் கஷ்டமாக கொடுத்துட்டு அப்புறம் ஈஸியாக கொடுப்பேன்னு பார்த்தா அதை விட கஷ்டமாக கொடுத்துட்டு அதுவே பழகிடுன்ற மாதிரி. தம்பி நிஞ்சா, தம்பி தம்பி செவிட்டு தம்பி. ஏய் காது கேக்குமாடா உனக்கு? Jump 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 jump. ஏய் நான் என்னடா பேசவே பார்த்து சிரிக்க கூட கூடாதாடா? எங்க ஏதோ பண்ணியிருக்காங்க இவன். சும்மா எல்லாம் நான் வந்து ஹலூசினேட் பண்ணலை. அது எப்படி நான் பேசாதப்ப இவன் எப்படி மூவ் ஆகிறான்? நான் வேணுக்கும்னே இந்த மாதிரி இடிச்சு இவன் நிறைய ஆடு போடணுன்றதுக்காக வேணுக்குன்னே பண்ண சதி. நீங்கள் யோசிச்சு பாருங்க, 40க்கு அப்புறம் நான் ஏதாச்சும் வாயை திறந்தேன்னா இவன் எப்படி மூவ் ஆனான்? நிஞ்சா தம்பி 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 தம்பி, ஏய் தம்பி, ஐயோ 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 ஐயோ, லிரிக்ஸ் தெரியல. ஏ ஐயோ ஐயோ, நா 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 மழை வேற நின்றுச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக வேஷம் கலையுது. தம்பி தம்பி முடியலடா டே, முடியலடா. அடுத்த ட்ரிக்கேடா. நண்பர்களே, இது கொஞ்சம் மட்டமான ட்ரிக்கு தான். அதே ட்ரிக்கு தான், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது ஒன்று வாங்கினேன். இந்த இது வேஸ்ட்டு வேஸ்ட். 15 லெவல் தான் வச்சுருக்கான். 15 லெவலில் எவ்வளோ கஷ்டமாக கொடுக்க முடியுமோ எல்லாத்தையும் அவ்வளோ கஷ்டமாக கொடுத்துருக்கான். 8வது லெவலில் ஏன் இப்படி இருக்கே? ஐயையோ ஐயையோ ஐயையோ. நான் ஒரு பாட்டு எழுதியிருக்கேன். லெவல் 8, லெவல் 8. அதாவது கரெக்டாக போகிற மாதிரி தான் இருந்தான். ஆனால் எதுக்கு போகணும், கொஞ்சம் தள்ளி விடுவோமே, தள்ளி விழுகிறான். எவ்வளவு திமிர் இருக்கணும் அவனுக்கு. லெவல் 8 எவ்வளவு கஷ்டமாக இருக்கிறது, லெவல் 8 எவ்வளவு கஷ்டமாய் இங்கிட்டு இது சுத்துது, மேல இருந்து ஒரு தேவைனா கீழே இதை வச்சிருக்கான். 98 அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் அதை கிட்ட கூட போகல. அவ்வளோதான் தம்பி. தம்பி முடிச்சு விட்டீங்க போங்க தம்பி. தம்பி நிஞ்சா தம்பி, தம்பி ஒரு ஃபோன் தாண்டா இருக்கு. இப்போ நான் சீரியஸாக விளையாட போகிறேன். தம்பி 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 லெவல் 8 எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டமாக வச்சிருக்க கூடாதுடா. 98% போனேனே. உன்கிட்ட கேட்காம நான் ட்ரோல் கேமே போட்டிருக்கலாம்டா. டே ஜம்ப் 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 ஜம்ப். எப்படா எப்படா கரெக்டாக கரெக்டாக தப்பாக விழுகிற எப்படா? ஏய் ஒரு மணி நேரம் ஆக போகுதுடா, ஒரு லெவல் தான்டா தாண்டி இருக்கேன். மானங்கெட்ட பையல டேய். Jump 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 jump. ஏன்டா துடிக்கிற? சரி ஓகே, 5 லெவல் முடிக்கலான்னு வந்தேன். அட்லீஸ்ட் ஒரு 3 லெவலாச்சும் முடிக்கணும்ப்பா. ஒரு லெவல் முடிச்சுட்டு கேவலமாக இருக்கும்பா.
எங்களுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. சின்ன சின்ன பிள்ளைலாம் கேலி சொல்றாங்க, கேலி எடுக்கிறாங்க எங்களை. எங்கிட்ட அங்கே போக முடியல.
என் யூடியூப் வரலாற்றுலேயே இவ்வளோ கேவலமான வீடியோ நான் போட்டதில்லப்பா. விட்டுறாதப்பா தம்பி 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 நிஞ்சா தம்பி நிஞ்சா தம்பி. அநியாயம் பண்றியடா டேய். கேமுக்கு வெளியே தான் ஆடு போட்டப்ப கேமுக்குள்ளேயே ஆடு போடுறியடா டேய். மனுஷனடா நீ,
நீ எல்லாம் மனுஷ ஜென்மம் தானா?
மனுஷனே இல்லடா நீ, மனுஷனே இல்லடா. உன்னைய போய் சப்போர்ட் பண்ணி உன் கேமை போய் விளையாட வந்தேன் பார்த்தியாடா.
எனக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ பாருங்க, முன்னாடியே ப்ரெடிக்ட் பண்ணி போகணும், தெரிஞ்சிருச்சு. இப்போ பாடா, இப்போ பாடா. Do you think you can stop me? Do you think you can stop me? No one can stop me. இப்போ வாடா டேய். ஆ ஆ ஆ. ஃபஸ்ட்டு கீழே வந்துக்கிட்டே இருந்தால் இப்போ எவ்வளோ தூரம் போகிற அளவுக்கு எனக்கு எப்படின்னு தெரிஞ்சிருச்சு. 37%லேருந்து இப்போ 67%. எப்படா போகிற? நான் பேசி விழுந்தா கூட நான் ஏற்றுப்பேன்டா, நான் பேசாமல் ஏன்டா போகிற? ஆ ஆ ஆ ஆ ஆ. கரெக்டா கரெக்டா.
Are you winning, son?
ஆ ஏய் ஏண்டா டேய். ஆ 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
Gabbar, you cried, it's over. Don't fool around.
I'm loser! I am loser! நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? ஆம், வீழ்ந்து விட்டேன்.